ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் கும்பாபிஷேகம் நடக்க போகிற கோவிலில் பந்தக்கால் நட்டு காப்பு கட்டுறதுக்கு சாமுண்டீஸ்வரியை கலந்துக்க நம்ம கார்த்திக் சம்மதிக்க வைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ லாஸ்ட் எபிசோடில் கோவிலில் பந்தக்கால் நட்டு காப்பு கட்டுறதுக்காக எல்லாருமே விறுவிறுப்பாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ராஜராஜன், நம்ம கார்த்திக் எல்லாருமே கோவிலுக்கு வந்திருக்காங்க. பாட்டியும் எல்லா வேலையும் கரெக்டாக பாருங்க அப்படின்னு சொல்லி அங்கே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கும்பாபிஷேகத்தை சரியாக நடத்த விடக்கூடாது அப்படின்னு சிவனாண்டி, முத்துவேல் எல்லாமே பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கார்த்திக், ராஜராஜன் எல்லாருமே அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்க போகிறாங்க. சாமுண்டீஸ்வரியை அங்கே காப்பு கட்டுற இடத்துக்கு வரவழைச்சி பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு சிவனாண்டி, வருமா எல்லாருமே பிளான் பண்ணுறாங்க. இப்போ ஊர் பெரிய மக்கள் எல்லாரும் இப்போ ஊர் பெரியவங்க எல்லாரும் சாமுண்டீஸ்வரியை இன்வைட் பண்ணுறதுக்காக வீட்டுக்கு போகிறாங்க. என்ன இது, எல்லா பெரிய மனுஷங்களும் இங்கே வந்திருக்கீங்க, என்ன விசேஷம்னு கேட்குறாங்க. எங்கள் ஊரில் நடக்க எங்கள் ஊரில் நின்று போன கும்பாபிஷேகத்தை மீண்டும் நடத்துறதுக்கு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். நாளைக்கு பந்தக்கால் நட்டு காப்பு கட்ட போகிறோம், அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், என்னை மன்னிச்சிருங்க, என்னால் அங்கெல்லாம் வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வருமா வேணும்னே பிரச்சனையை கலப்புறதுக்காக, இங்கே பாருங்கள், நீங்கள் ஊர் தலைவராக இருக்கீங்க, ஸோ எல்லா நிகழ்ச்சியிலையும் நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும் அப்படின்னு பேசுகிறாரு. ஸோ இது மூலிமா சாமுண்டீஸ்வரியை வெறுப்பேற்றலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம கார்த்திக் வந்துட்டு, அத்தை நீங்கள் தயவு செஞ்சு இதில் கலந்துக்கோங்கன்னு சொல்கிறாரு. மாப்பிள்ளை, இந்த விஷயத்தில் நீங்கள் என்ன கம்பல் பண்ணாதீங்க சரியா அப்படிங்கிற மாதிரி கோவமாக பேசுகிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஸோ எப்படியாவது அந்த பெரிய மனுஷங்க எல்லாரும் பேசி சாமுண்டீஸ்வரியை வரவழைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.